ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான கட்டிங் பார்க்கலாங்க. அதாவது வந்து பிளவுஸ் வந்து ஃப்ரண்ட்ல வந்து ஷார்ப்பாக கிராஸ் கட்டிங் போட்டால் எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி நார்மல் கட்டிங்ல எப்படி வச்சு ஃப்ரண்ட் வந்து கட் பண்றதுங்கிறத தான் இன்னைக்கு வந்து அந்த வீடியோ போட போறேன். இப்போ வந்து பேக் வந்து நான் வந்து வெட்டிட்டேன். இதனுடைய உயரம் மட்டும் காட்டுறேன். உயரம் வந்து இதுக்கு 14.5ங்க. நான் 15 வச்சு கட் பண்ணியிருக்கேன். இடுப்பு வந்து 34ங்க. 34ல வந்து 8.5 8.5 வச்சிருக்கேன். ஒரு 1 இன்ச்சு வந்து டாட்டுக்கு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி விடுறதுக்குங்க. அந்த 1.5 இன்ச்சு வந்து இந்த இடத்துல வச்சு ஒரு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுருக்கேன் உங்களுக்கு காட்டுறதுக்காக. இப்போ வந்து ஃப்ரண்ட்டுக்கு வந்து நார்மல் கட்டிங்க்கு இப்படிதாங்க போடணும். இப்போ நான் வந்து மிஷின் மேலேயே வச்சு தான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு 1 இன்ச்சு இந்த பேக் பீஸ்க்கும் சைடில் வந்து 1 இன்ச்சு வர அளவுக்கு கேப் விட்டுக்கோங்க. கரெக்டாக 1 இன்ச்சு கேப் வருதுங்க. இப்போ இந்த மார்க் மடிக்க விட்ட மார்க்ல இருந்து ஒரு மார்க் வச்சிருவோம். இந்தாண்டையும் அதே மாதிரி ஒரு மார்க் வைக்கலாம். இந்த ஆம்கோல் இருக்கிறத அப்படியே ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடில் வெட்ட விட்ட பார்த்தீங்களா, அதை வந்து கரெக்டாக ஒரு மார்க் வச்சுக்கலாம். மார்க் வச்சு ஒரு கோடு. இதில் வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஒரு வச்சுக்கலாம். இதில் ஓகே, அப்படியே கரெக்டாகவே ஒரு ஹாஃப் இன்ச்சு வச்சு இந்த கோடுக்கும் அந்த கோடுக்கும் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு கோடு போட்டுடலாம். இது வந்து ஃப்ரண்ட் பக்கங்க. இந்த ஃப்ரண்ட் பக்கமும் கரெக்டாக வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம் ஸ்கேல் வச்சு. இப்போ நார்மலா நெக்கு வந்து 6 இன்ச்சு நார்மலுங்க. சப்போஸ் அதிகமாக கேட்டாதான் நீங்கள் இறக்கிக்கணும். இப்போ நான் 6 வச்சு ஒரு மார்க் பண்றேன். இந்த 6 வச்சு இதுல ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். இப்படி இதாலே டிசியாலே நான் மார்க் போடுறேன். முன் நெக்குக்கு இப்போ இந்த மார்க் வந்து நான் நார்மலாவே 6 தாங்க கொடுத்துருக்கேன். இப்போ பிளவுஸ் வச்சு அளவு பிளவுஸ் வச்சு பார்க்கலாம் கரெக்டா இருக்கான்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. இதாங்க இந்த ஷோல்டர் கிட்ட இருந்து இவ்வளோ கரெக்டா வச்சுக்கோங்க. கரெக்டா வச்சு பாருங்க, கரெக்டா இருக்கு பாருங்க. இப்போ வந்து இந்த பிளவுஸை வந்து இப்போ மேல் பக்கம் இப்படி மடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இந்த மடிக்க வெட்டுறதுக்கு மார்க் வச்சிருக்கோம் பாருங்க. இந்த மார்க்ல இருந்து இந்த மார்க்குக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த என்ட்ரன்ஸ்ல இருந்து 3 வச்சா அளவுங்க. இதே 3 வந்து இதுல இருந்து ஒண்ணு பக்கம் ஒரு 1 இன்ச்சு அளவுக்கு அகலத்துல இருந்து சென்டர் பண்ணிக்கோங்க. கரெக்டா இருக்கும்.
அந்த ஹாஃப் இன்ச்சு விட்டுருங்க. ஷோல்டருக்கு 14ல 14.5 இருக்குங்க. அந்த 14.5 வச்சுக்கலாம். இதுல இருந்து ஒரு 3 இன்ச்சு உயரம். இப்போ இந்த பக்கம் வந்து ஃப்ரண்ட்டுக்குங்க. ஃப்ரண்ட்டுக்கு வந்து ஒரு 2.5 வச்சு ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இந்த பேக் சைடு வந்து அதே மாதிரி ஒரு 2.5 இருந்து இதுக்கு ஒரு கோடு. இப்போ இதுல இருந்து 3 வச்சேங்க. இப்போ வந்து உங்களுக்கு ஷார்ப்பா வேணும் அப்படின்னா இந்தாண்ட வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு 1 இன்ச்சு கூட வைக்கலாங்க. இப்போ இது வந்து 1 இன்ச்சு வச்சிருக்கேன். இது வந்து கிராஸ் கட்டிங் மாதிரி ஷார்ப் வேணுன்றதுக்காக வைக்கிறது. ஷார்ப் வேணாம்னா இங்க இருந்து 3.5 வச்சுட்டு இதை ஒன்னு இருந்து இதுல இருந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். ஷார்ப் வேணுங்கிறதுனால இதுல இருந்து கோடு போட்டுக்கலாங்க. இப்போ இதுல இருந்து இதோட கிராஸ்க்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கலாங்க. இப்போ இந்த சைட்ல ஒரு கிராஸ் கோடு போடலாம். இப்போ இதுல இருந்து கிராஸ் கொடுத்துக்கலாம் நெக்குக்கு. இப்போ இந்த கீழே பட்டி கட் பண்ணிருக்கோம் பாருங்க டாட்டுக்கு. இதுல இருந்து முன் நெக்குக்கு ஒரு கிராஸ் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த மேல் பீஸை வந்து எடுத்துடலாங்க. இப்போ லைட்டா குடையணும் முன் பக்கம்ன்றதுக்காக கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்குங்க. அப்படியே இந்த ஷோல்டர்ல இருந்து இப்போ வரைஞ்சாச்சு. இவ்வளவுதான். இப்போ ஃப்ரண்ட்ல வந்து இவ்வளோ கரெக்டா உங்களுக்கு வந்து இன்ச் டேப் வச்சுதான் நான் அளவு எடுத்து சொல்லியிருக்கேங்க. இப்போ அளவு பிளவுஸ்ல வைக்கணும்னாலுமே நீங்க வைக்கலாம். இருந்தாலும் உங்களுக்கு வந்து மெஷர்மெண்ட் எடுத்து தைச்சீங்கன்னா இன்னும் வந்து நச்சுன்னு இருக்கும் பிளவுஸு. இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாங்க. இதுல எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கட் பண்ணி ஒரு முறை தச்சு பாருங்க. கட்டிங் வந்து எப்படி இருக்குன்றத உங்களுடைய கமெண்ட்ஸை கண்டிப்பா எனக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போதான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவோட உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க ஃப்ரண்ட். அடுத்த வீடியோல பார்க்கலாம். Bye bye.